ஆண்டவா, இந்த ஊருக்கு என்ன டாக்டரை மாத்திருக்காங்க. மத்த ஊர்ல வாங்கின மாதிரி இந்த ஊர்லயும் நான் நல்ல பேர் வாங்கணும். உனக்கே தெரியும் என் குடும்பம் ரொம்ப பெருசுன்னு. என்னடா அது, இந்த ஊர்ல கோயிலே கொள்ளடிக்கிறாங்க. இப்ப என்ன பண்றது? தம்பி தம்பி தம்பி, இந்த கோயிலூர் எங்க இருக்கு?
என்ன சார்? கோவிலூரா? அது எங்க ஊர் தான் சார். ஆமா, நீங்க யாரு?
இந்த ஊர் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன புதுசா டாக்டரை மாத்திருக்காங்க. இடம் தெரியாம பஸ் விட்டு இறங்கிட்டேன். இப்ப.
அப்படியா சார்? எங்க வீட்டு எதிர்க்கதான் சார் அந்த ஆஸ்பத்திரி இருக்கு. வாங்க சார், இறக்கி விடுறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
ஆ, பொட்டிக்கிட்டு ஒண்ணும் இல்லையா?
அதை ஏன்பா கேக்குற, கோயில்ல திருடு போயிடுச்சு.
பூட்டி இருக்கிற வீட்லயே திருடுறாங்க, திறந்து இருக்கிற கோவிலே விடுவாங்க. வாங்க சார்.
Thanks.
இதுதான் சார் எங்க ஊர் கம்மாக்கரை.
ஓஹோ,
நீங்க வெளியே போக வசதியா இருக்கும்.
அப்படியா?
நீங்களாவது இங்க நிரந்தரமா இருப்பீங்களா, இல்ல முந்தி இருந்த டாக்டர் மாதிரி 3 மாசத்துலயே போயிடுவீங்களா?
இல்ல தம்பி, நானும் 2 மாசத்துல டிரான்ஸ்பர் ஆகி மெட்ராஸ் போயிடுவேன்.
சாருக்கு குடியா?
இந்தாங்கய்யா.
எப்படி சார் இருக்கு?
பிரமாதமா இருக்கு. என்னப்பா அது?
தப்பா நினைக்காதீங்க சார், இதுங்க ஒரு பிள்ளைங்க பாருங்க, வழுக்கேத்துன்னு இப்படி ஆயிட்டாங்க. முழுக்கத்துனா என்ன ஆவாங்க? இத பார்த்தே இவர் அடிச்சுட்டார். இன்னும் குடியா?
ஏற்கனவே 2 சாப்பிட்டேன்ல, போதும்.
தம்பி காசு.
காசா? எதுக்கியா?
ஐயா 2 இளநீ சாப்பிட்டாரு. ஒரு இளநீ 80 பைசா, 2 இளநீ 1 ரூபா 60 பைசா இல்லையா? கொடுங்க.
சார் தப்பா நினைக்காதீங்க. ஏய்யா, எங்க தோட்டம் இருக்கு, என்கிட்ட இருந்தா காசு வாங்குறியா?
ஆமா தம்பி, காசு வாங்காம யாருக்கும் இளநீ கொடுக்க கூடாதுன்னு உங்க அக்கா உத்தரவு போட்டிருக்காங்க. இப்பதான் வந்து இளநீ எல்லாம் எண்ணிட்டு போயிருக்காங்க. காசை கொடுத்துருங்க தம்பி, இல்லைன்னா என் வேலையே போயிடும் தம்பி.
தம்பி தம்பி தம்பி.
தம்பியா?
விடுங்கடா, கை விடுங்கடா, விடுங்க. இந்தப்பா பைசா வாங்கிக்க. இந்த பரவாயில்ல, இருக்கட்டும், வாங்க போலாம்.
சார் வேணாம் சார். சார் தப்பா நினைக்காதீங்க, இவன் புதுசு, என் கௌரவத்தை பத்தி தெரியல. எங்களுக்கு ஒரு கரும்பு தோட்டம் இருக்கு, வாங்க சார் போய் கரும்பு சாப்பிடலாம்.
கரும்பு தோட்டமா? வேண்டவே வேண்டாம். தயவு செய்து எனக்கு ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு காட்டுறீங்களா? என்னப்பா பஞ்சரா?
ஆமா சார்.
நல்ல வேளை ஊருக்குள்ள வந்துட்டோம், இல்லாட்டி உருட்டிக்கிட்டே வந்திருக்கணும்.
சார் அதான் சார் உங்க ஆஸ்பத்திரி.
ஓ, பக்கத்துலயே இருக்க, நான் நடந்து போய்க்கிறேன். ரொம்ப thanks.
என்னது, காணாம போன பொட்டி இங்க இருக்கு?
சார் வணக்கம் சார், நான் தான் சார் கம்பவுண்டர் சார். சார் நீங்க வர்றதா தகவல் வந்துச்சு சார். நான் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன் சார். வர்ற வழியில நீங்க சாமி கும்பிட்டு இருந்தீங்க சார். சரி பிரச்சனை பெருசா இருக்கும் போல இருக்குது, அதான் பிரார்த்தனை பலமா இருக்குன்னு நினைச்சேன் சார். பெட்டி நானே எடுத்துட்டு வந்துட்டேன் சார். சார் நான் ரொம்ப பொறுப்பானவன் சார்.
அது சரி சார், ஒரு வார்த்தை சொல்லிட்டு இதை எடுத்துட்டு வந்திருந்தா உங்க பொறுப்பு குறைஞ்சு போயிடுமா சார்?
இல்ல சார், ஒரு சின்ன சஸ்பென்ஸ் கொடுக்கலாமே தான் சார். சார் ஒரு முக்கியமான விஷயம் சார், அபார்ஷன் கேஸுக்கு 50 ரூபாய் சார், ஆர்டினரி கேஸுக்கு 5 ரூபாய் தான் சார். புத்திசாலித்தனமா பழச்சுங்க சார்.
பெட்டியை உள்ள எடுத்துட்டு வாயா.
இவர் எங்க பழைக்க போறாரு?
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. யோ கைவா, நான் யாரு?
என் மகன்டா.
அப்ப நீ யாரு?
நான் கொப்பன்டா.
இதுல ஒண்ணும் குழப்பம் இல்லையே.
இது வரைக்கும் இல்ல.
ஏதோ அம்மா செத்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை கவனிச்சுக்கிறது அக்கா வச்சுன்னு எவ்வளவு பிரியமா இருக்கேன். அதுக்கு தம்பிங்கிற பையன் தம்மா சுண்டாவது இருக்கா?
ஏண்டா பிரியம் இல்லாமையா செயின் வாங்கி கொடுத்துச்சு, சைக்கிள் வாங்கி கொடுத்துச்சு, போட்டுக்கிறதுக்கு பேண்ட் சட்டை எல்லாம் தச்சு கொடுத்துச்சு, வெள்ளியில அருணாக்கொடி வேற வாங்கி கொடுத்துச்சு. அப்புறம் என்னடா?
இவ்வளவு வாங்கி கொடுத்து என்ன பிரயோஜனம்? தோட்டக்காரன் மரியாதை வாங்கி கொடுத்துச்சா?
அது வித்தா அதையும் தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
கிண்டல் பண்ணாதீங்கப்பா. நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற டாக்டரை நம்ம தோட்டத்துக்கு கூட்டு போய் 2 இளநீர் வெட்டி கொடுத்தேன். அவர் முன்னால என்ன நம்ம தோட்டக்காரன் இளநீருக்கு துட்டு கொடுத்தா விடுவேன்னு சட்டை பிடிக்காத குறையா கட்டான். உடனே தெரிஞ்சவனும் நான் யாரு, நான் யாருங்கிற.
தம்பி, நான் சொல்லட்டுமா? நீ ஒரு தண்டச்சோறு.
தண்டச்சோரா? யோ கேவா, நான் தண்டச்சோரா? உன் பொண்ணு சொல்றா.
ஆமாண்டா, அடுத்தவங்க வருமானத்துல உட்கார்ந்து திங்கிற உனக்கு வேற என்ன பேரு? உன்னால இந்த குடும்பத்துக்கு என்னடா பிரயோஜனம்?
இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், நாளைக்கு நான் படிச்சு டாக்டரா உத்தியோகத்துக்கு போய் சமாளிச்சு கொடுக்க மாட்டேனா? என் கௌரவமே போச்சு.
படிக்கிற பையனுக்கு கௌரவம் வாங்குற மார்க்ல இருக்கு. அடுத்தவங்க சொத்தை அழிக்கிறதுல இல்லப்பா.
அட என்னம்மா நீ இத போய் பெருசு பண்ணிக்கிட்டு? இளநீ என்ன 50 காசோ 80 காசோ? 80 காசு இளநீலையா சொத்து குறைஞ்சிட போகுது.
சின்ன கல்யாணாச்சேன்னு பேசாம விட்டா அது பெரிய வீட்டையே அழிச்சிடும். இன்னைக்கு பைசாவில ஆரம்பிச்சது நாளைக்கு லட்சத்துல போய் முடியும். கேட்க வேண்டாம்னு சொல்லுங்க, நான் கேட்கல. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. இது உங்க வீடு, உங்க புள்ள, உங்க சொத்து. இருந்து ஆண்டு அனுபவிக்க போறவ அவன்தாரே. எனக்கு என்ன, நான் பொட்டச்சி, இன்னைக்கோ நாளைக்கோ போக போறவ. ஏப்பா நீங்க அழுறீங்க?
போக போறேன்னு சொல்றியம்மா?
ஐயோ, நான் புருஷன் வீட்டுக்கு போறத சொன்னேன். கல்யாணம் ஆனா என்ன புருஷன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டீங்களா?
ஓ, நீ அத்தை சொன்னியா? நான் எத்தையோ நினைச்சு சித்தம் கலங்கி போயிட்டம்மா.
என்னடா சைக்கிள்ல காத்த காணோம்?
பஞ்சர் ஆயிடுச்சு.
எப்படி புது டயர் பஞ்சர் ஆகும்?
அது வந்து
யோ, யார் யாது இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற டாக்டரு?
அம்மா யாரு? பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா? நமஸ்காரம்.
எப்படி இருக்கு?
இந்த ஊரும் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது?
எஸ், இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு பெரிய பொறுப்பை நிர்வகிக்கிற ஒரே கண்மணி, I'm sorry, ஒரே பெண்மணி நீங்க தான் நினைக்கிறேன். உள்ளவாங்களே பேசலாம்.
நான் உங்ககிட்ட குசலம் விசாரிக்க வரல. ஒழுங்கா மரியாதையா இந்த சைக்கிள் பஞ்சர் ஓட்டி கொடுங்க.
பஞ்சர் ஓட்டுறதுக்கு இது ஒண்ணு சைக்கிள் கடை இல்லம்மா, ஆஸ்பத்திரி. வேணும்னா சொல்லு, டிஞ்சர் தடவுற. எங்க தடவுறது?
யோ விளையாடுறியா? ஏதோ சின்ன பையன் உட்காருன்னு சொன்னா அதுக்காக உட்காந்துறதா?
ஓ, நீங்க தான் அந்த இளநிய கோபாலோட அக்காவா?
இது
வணக்கங்க. நான் தான் அவன்கிட்ட அப்பவே ஏற மாட்டேன் ஏற மாட்டேன்னு சொன்னேன். அவன் தான் ஏறுங்க ஏறுங்கன்னு சொன்னான். ஏறிட்டேன்.
ஏதோ மரியாதைக்காக ஏறுங்கன்னு சொன்னா அதுக்காக ஏறிடுறதா?
சைக்கிள் தானேன்னு ஏறிட்டேன்.
இப்ப பஞ்சர் ஆயிடுச்சே, மரியாதையா ஒட்டி கொடுங்க. இல்ல
இல்லன்னா
என் பையன் பள்ளிக்கூடம் போக முடியாதுங்க.
நீங்க
தம்பி, அவங்களுக்கு நான் ஒரே அப்பா. அல்பமா நினைச்சிடாதீங்க. என் பொண்ணு இருக்குத, அது ரொம்ப கராரா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஊரு ஜனங்க என் தலைய மொட்டை அடிச்சு முள்ளைங்க நட்டு போடுவாங்க.
ஆமாங்க, அந்த பொண்ணு தலையெடுத்துதான் இவர் பட்டைய சட்டையமா ரோட்ல நடமாடுறாருங்க. இல்லைன்னா கையில சட்டி எடுத்துக்கிட்டு தெரு தெருவா லோ லோ லோன்னு அலைய ஆரம்பிச்சிருவாருங்க.
ஏன்னா உனக்கு ஒரு நேரமா, நீ மேல நாங்க கீழே. தம்பி, நானும் நல்லா இருந்தவன் தான். ஒரு காலத்துல கணக்கு பிள்ளையா இருந்தேன். திடீர்னு கணக்கு பிடிங்கி போட்டாங்க, வெறும் பிள்ளை ஆயிட்டேன். தம்பி, இந்த பொம்பளை புள்ள தலையெடுத்து தான்
பெரிய கதையா இருக்கும் போல இருக்கு. உள்ள வாங்க பேசலாம்.
அதுவும் சரி.
ஏமா நித்திய கல்யாணி, உங்க அண்ணன் கிராமத்துல டாக்டர் வேலை பாக்குறானா இல்ல டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறானா? மணி ஆர்டர்காரன் இது வரைக்கும் நம்ம வீட்டுல மணியே அடிக்கல. நீ என்னடான்னா ஹோட்டல்ல சாப்பாடு எடுக்கிறதுக்கு கேரியரோட வந்து நிக்கிற. உங்க அம்மா வந்த உடனே பசி பசின்னு பதற போறா. இப்ப நான் பணத்துக்கு என்ன பண்ணுவேன்?
ஏன்பா ஒரு ஐடியா, இந்த கேரியர் அடமானம் வச்சு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டா?
கேரியரை கடையில வச்சுவிட்டு சாப்பாடை கையில ஏந்திக்கிட்டு வருவியா? இதுவே ஒரு கடையில இருந்து தள்ளிக்கிட்டு வந்ததுதான்.
என்னங்க, நான் இன்னைக்கு டாக் ஷோக்கு போயிருந்தேன்.
ஐயோ, அதுல எல்லாம் நீ ஏன் கலந்துக்கிற?
சும்மா இருங்க. நம்ம ஜிம்மிக்கு ஜோடி கிடைக்குமான்னு தேட போயிருந்தேன், ஒன்னும் கிடைக்கல.
ரொம்ப முக்கியம். முன்னெல்லாம் என்ன கூட்டிக்கிட்டு அலையவ, இப்ப இந்த நாயை கூட்டிக்கிட்டு அலையற.
இன்னும் சாப்பாடு வாங்கிட்டு வரலையா?
சாப்பாடு ஹோட்டல்ல கேரியர்.
துப்பு கெட்ட மனுஷன். சரி சரி, நான் ஆட்டோல வந்திருக்கேன். அந்த ஆட்டோக்காரனையாவது ஒழுங்கா கட் பண்ணி அனுப்புங்க.
ஆட்டோக்காரனா? நாங்களே சோத்துக்கு என்ன பண்றதுன்னு ஆட்டம் கண்டு போயிருக்கிறோம். சரி, சமாளிப்போம். நீ போய் வர சொல்லு. இவனை எப்படி சமாளிக்கிறது? வர வர இந்தியாவுல எலிச்சவாயங்க ரொம்ப குறைஞ்சிட்டானுவோ. ஒரு பயலை ஏமாற மாட்டேங்கிறான். குடும்பம் நடத்துறதே கஷ்டமா போச்சு.
அப்பா ஆட்டோக்கார் வந்திருக்கிறார்.
வாயா, நீதான் ஆட்டோக்காரரா?
ஆமா சார்.
மீட்டர் என்னாச்சு?
128 ரூபா 40 காசு சார்.
நான் ஆட்டோ விலைய கேட்கிறேன், மீட்டர் என்னாச்சுன்னு கேட்கிறேன்.
மீட்டர் சார்ஜ் தான் சார் சொல்றேன். 128 ரூபா 40 காசு.
128 ரூபா 40 காசு. ஆமா, சவாரி எப்ப ஏறினாங்க?
இப்பதான் சார், அரை மணி நேரத்துக்கு முன்னால.
என்னையா கதை விடுற? அரை மணியில எப்படியா 128 ரூபா 40 பைசா ஆகும்? உன் ஆட்டோவுல மினிமமே 100 ரூபாயா?
அது இல்ல சார், அம்மா ஏன் ஆட்டோல ஏறதுக்கு முன்னால இன்னொரு ஆட்டோல ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோவுக்கு 90 ரூபாய் இருக்கு. அது என் கையில இருந்து கொடுத்துருக்கேன் சார்.
அப்படின்னா அந்த ஆட்டோக்காரன் ஏமாத்தி இருக்கிறான். அவனுக்கு எப்படி 90 ரூபாய் ஆச்சு?
சார், அவன் ஒண்ணும் ஏமாத்தல சார். அம்மா இந்த ஆட்டோல ஏறதுக்கு முன்னால இன்னொரு ஆட்டோல ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோவுக்கு 40 ரூபாய் இருக்கு. அத இந்த ஆட்டோக்காரன் கொடுத்துருக்கான்.
அப்படின்னா ரெண்டாவது மூதேவிய முதல் மூதேவி ஏமாத்தி இருக்கிறான். மூணாவது மூதேவி நீ இப்ப சப்ஜாடா வசூல் பண்ண வந்திருக்கிற. எவ்வளவு ஆச்சுன்னு?
128 ரூபா 40 காசு.
கண்ணா, சில்லறையா 1 ரூபா 60 பைசா இருக்குமா?
எதுக்கு சார்?
ரவுண்டா கொடுத்துடுறேன், 130. எடே எடே நித்யா,
தரேன் சார்.
என்னப்பா?
அந்த குண்டலப்பாடி கோஆபரேட்டிவ் பேங்க் செக் புக்கை கொண்டா.
இந்தாங்க சார். ம்,
ம்
இந்தாங்கப்பா.
ம் உன் பேர் என்ன?
கோவிந்த சார்.
கோவிந்தா. கோவிந்தா.
என்ன சார் இது?
இத செக்ரா, இத கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா பணம் கொடுத்துட்டு போறேன்.
சார், எனக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இல்லையே சார்.
என்னது அக்கௌண்ட் இல்லையா? அரஞ்சனா தெரியுமா? அப்படின்னா சல்லி காசு கூட இன்னும் சேர்க்கலையா? கழுத, எப்படி சொந்தமா ஆட்டோ வாங்க போற? அப்படி நீ என்ன பண்ற, நாளை காலையில ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு போய் பேங்க்ல அக்கௌண்ட ஓபன் பண்ற.
சரி
அதுல இந்த செக்க துபகட்டீர்னு போடுறேன்.
சரி
சாயந்தரம் விளக்கு வச்ச உடனே உனக்கு தெரியும்.
சார், சாயங்காலமே தெரியுமா சார்? சார், என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்ச தெய்வம் சார் நீங்க. எனக்கு பேங்க்ல அக்கௌண்ட். ஐயோ.
போட, ரொம்ப என்னமோ தெய்வம் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் எத்தனை பேருக்கு பண்ணிருக்கேன். போட, போ போ, பொழைச்சுக்கோ போ.
ஏன்பா அவர்கிட்ட 1 ரூபா 60 பைசா வாங்குனீங்க?
ஏமா தப்புங்கிறியா?
இல்லப்பா, 71 ரூபா 60 பைசா வாங்கியிருந்தா மொத்தமா 200 ரூபாய் ஆயிருக்கும்ல. நீங்க எப்படிதான் பழைக்க போறீங்களோ, எனக்கு எப்படிதான் கல்யாணம் பண்ண போறீங்களோ.